Ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்கு வந்துருச்சுங்க. Final match S R H vs K K R நம்ம சென்னை சேப்பாக் கிரவுண்டில் நடந்துச்சுங்க. சென்னை விளாடாத சேப்பாக் கிரவுண்டுங்க இது. ஃபைனலில் இப்படி போயிடுச்சே. எஸ்ஆர்ஹெச்சும் டாஸ் வின் பண்ணி பேட்டிங்னு சொல்லிட்டு நல்லா அடிப்பாங்க. டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒரு ஸ்கோரு. ஃபைனல் நல்லா போகணுன்னு பார்த்தா அபிஷேக் சர்மா டிராவிஸ் ஹெட்டும் பட்டுன்னு போயிட்டாங்க. போரிங்காக ஆகிடுச்சுங்க அப்புறம் மேட்ச்சே. சரி, கிச்சனில் வந்து பார்த்தா Nuggets மைனஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சரி, இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே மேட்சை பார்க்கலாம், நல்லா விறுவிறுப்பாக இருக்கும், இன்றைக்கி ஒரு சண்டே செம்மையாக போகும்னு பார்த்தா மொக்கையாக போச்சுங்க மேட்ச்சு. எனக்கு ரொம்ப போராக இருந்துச்சுங்க. ஒரு நூற்றி பதிமூணுக்கு ஆல் அவுட் ஆகிடுச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா நரேன் ஃபஸ்ட்டு அவுட் ஆனார். சரி, இது ஏதோ டஃப்பு கொடுப்பாங்க போலன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பத்து ஓவரில் மேட்சை முடிச்சுட்டு கேகேஆர் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஒரு மொக்கையான ஃபைனல் தாங்க. இந்த சென்னை வர்சஸ் மும்பை வந்தால் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாகவே இருக்கும் ஃபைனல்லாம். ஏங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் உங்களோட ஃபேவரட் டீம் எதுன்னு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கமெண்ட்டும் போட்டுருங்க, நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.